என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் அவசர அவசரமாக ஒருவரினுடைய இல்லத்திற்கு கிளம்பிக் கொண்டிருக்கின்றேன். இது யாருடைய இல்லம் என்று தெரிந்தால் என் பிள்ளை நீ பயந்து விடுவாய். அதனால் தான் அப்பன் சொன்னேன், இதை நீ பயந்து விடுவாய் என்று தெரிந்தும் நீ இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாயானால் நிச்சயமாக உடனே என்னை தொட்டுவிடு என்று. அதுபோலத்தான் நீயும் என்னை தொட்டு இப்பொழுது என்னவென்று தெரிந்து கொள்ள ஆரம்பிக்க தொடங்கிவிட்டாய். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயம் உனக்கு இன்று தெரிய வேண்டும் என்ற விதி இருக்கின்றது. கருப்பன் இங்கு எங்கு சென்று கொண்டிருக்கின்றார், யாருடைய இல்லத்திற்கு இன்று செல்கிறார் என்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. கருவறையில் இருக்கின்ற கருப்பன், சிலையாக உன் கண்ணுக்கு தெரிகின்ற கருப்பன் உயிரோடு எங்கு சென்று கொண்டிருக்கிறார் என்று நீ தெரிந்து கொள்ளும் நேரம் அல்லவா? இது உன் மனதிற்குள் எப்படிப்பட்ட ஒரு உணர்வை கொடுக்கும் என்பதனை நான் அறிவேன். இது உன்னுடைய மனதிற்குள் எப்படிப்பட்ட விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நான் அறிவேன். அதனால் இந்த நேரம் இதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வருகின்ற பொழுதில் எல்லாம் என் பிள்ளை இதை எதையோ எண்ணி உன்னை குழப்பிக் கொள்ளாமல், என்ன நடக்கிறது என்று யோசித்து உன்னை நீயே வேதனைப்படுத்தி கொள்ளாமல், இப்படி ஒவ்வொரு நாளும் தெய்வத்தின் அருளால் உனக்கு கிடைக்கின்ற நல்ல வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள். அதுதான் உனக்கும் நல்லது, உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களுக்கும் நல்லது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்காக எதையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நேரம். அப்பன் கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு எதை எதையோ நடத்தி தரும் பொழுது நீ என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி கலங்காமல் உனக்காக நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தை நீ கவனமாக எதிர்கொள்ள தொடங்கு. யாரை தேடி நான் செல்லப் போகிறேன் என்பதனை தெரிந்து கொள்ளும் நேரம் நிச்சயமாக என் பிள்ளையே, அது உனக்கு எதிரான ஒரு விஷயமாக இருந்தால் உனக்கு பயம் வருவது சகஜம்தானே. நான் ஒருவர் இல்லத்திற்கு செல்கிறேன் என்றால் அங்கு நல்ல விஷயமும் நடக்கலாம், அங்கு பதற்றமான சூழ்நிலைகளும் உருவாகலாம். நான் எதை செய்ய யார் இல்லத்திற்கு செல்லப் போகிறேன் என்பது நீ தெரிந்து கொள்ளும் நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
அப்பன் சொன்னது போல இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் என் குழந்தை நீ கலங்காமல் இருக்க வேண்டும். எதற்கும் நீ வருந்தாமல் இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உன் அப்பன் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக உனக்கு சரி செய்து கொடுக்கக்கூடிய நேரம். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை களைந்து உனக்கு பல உண்மைகளை சொல்ல வேண்டிய நேரம். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையக்கூடிய நேரம். சந்தோஷம் என்பது யாருக்கும் நிரந்தரம் இல்லாத நேரத்தில் அப்பன் உன் வாழ்க்கையில் மட்டும் அதை நிரந்தரமாக உனக்கு கொடுத்து விடுவேனா என்ன? இல்லை. அப்படி சந்தோஷத்தை உனக்கு நிரந்தரமாக கொடுத்து விட்டேனானால் இந்த வாழ்க்கையை வாழ்வதில் உனக்கு எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. அதுதான் நமக்கு சந்தோஷம் கிடைத்து விட்டதே என்று சொல்லி நீ ஏனோ தானோவென்று இருந்து கொண்டிருப்பாய். போராட்டங்கள் பல இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை எப்படி கடந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கும். எப்படி இதையெல்லாம் நாம் தாண்டி செல்லப் போகிறோம் என்ற உணர்வு உனக்குள் இருந்து கொண்டிருக்கும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உனக்காக நான் வரும் பொழுது எல்லாவற்றையும் கடந்து நீ ஏகப்பட்ட மனநிலைகளில் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொண்டு நிச்சயமாக நீ விரும்புகின்ற மாற்றத்தை அடைந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே நீ எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் தொலைத்தது போதும். இனி எதையும் யாரிடத்திலும் எதிர்பார்க்காமல் நீ விரும்பியபடி உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்திட உன்னால் முடிந்த அளவிற்கு பல உண்மைகளை நீ தேடத் தொடங்கு. உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக ஆரம்பித்ததுதான். இந்த கருப்பன் இன்று ஓரிடத்திற்கு செல்ல வேண்டிய காலகட்டாயம் வந்துவிட்டது. அப்பன் செல்லக்கூடிய இடம் இந்த வாழ்க்கையில் நீ மறக்க முடியாத ஒரு இடம். நீ நினைவே வைத்திருக்க கூடாது, நம்முடைய யோசனையில் எப்பொழுதுமே வரக்கூடாது என்று நினைக்கின்ற ஒரு இடம். நீ என்ன நினைக்கிறாய், எதை பற்றி யோசிக்கிறாய் என்பதனை எல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் குழந்தை நீ செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக நான் வருவதும் உன்னோடு நான் பயணிப்பதும் எப்பொழுதும் நீ நன்கு அறிந்த விஷயங்கள்தானே. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் என் பிள்ளை இதையெல்லாம் தாண்டி இந்த கருப்பன் உனக்கு நல் வாழ்க்கையை கொடுப்பேன். யாரை கண்டும் இந்த வாழ்க்கையில் நாம் பயப்படக்கூடாது. யாரை கண்டும் இந்த வாழ்க்கையில் நீ ஒருபோதும் பின்வாங்கக்கூடாது. அவரவர் குணத்தின்படி அவரவர்கள் அவரவர்கள் பாவங்களை தூக்கி சுமக்க தயாராக இருக்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் நீ அதையெல்லாம் நினைத்து கலங்கக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து கடைசியாக உனக்கு தெய்வத்தின் அருளோடு நல்லபடியாக நடக்கும். கிடைக்கவில்லை என்றாலும் சந்தோஷம். ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கிறது என்றாலும் அது சந்தோஷம். கிடைக்காத விஷயங்கள் உனக்கானது இல்லை, கிடைக்கின்ற விஷயங்கள் உனக்குரியது. இவ்வளவுதான் வாழ்க்கை. அதனால் என் பிள்ளை எந்த இடத்திலும் யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு நீ எப்பொழுதும் தவறான ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. எப்பொழுதும் தவறான ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ செய்து விடாதே. என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நீ விரும்புகின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய நன்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. அப்பன் கருப்பன் நான் சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றதோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சரியானபடி இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ கடந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தருகின்ற அதிசயங்கள் நிச்சயமாக நமக்கே சில நேரங்களில் என்ன இது என்பது போலத்தான் இருக்கின்றது. உன் அப்பன் கருப்பன் நானும் இதையெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நம் பிள்ளைகளின் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது, எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து இந்த வாழ்க்கையில் ஒரு நிலைக்கு வர நினைக்கிறார்கள். ஆனாலும் அந்த இடத்தில் நின்றும் நம் பிள்ளைக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்காமல் எவ்வளவு இடைஞ்சல்களை இந்த மனிதர்கள் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, நீ கண்ணீர் வடிப்பதைக் கண்டு உனக்கு ஆறுதல் சொல்வது போல நடிக்கிறார்கள். நீ கண்ணீர் வடிப்பதைக் கண்டு உனக்கு இவர்கள் ஆறுதலை தந்து விடுவது போல நடிப்பதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் உன்னுடனேயே நல்லபடியாக பேசியும் கொண்டிருக்கின்றார்கள். பின்னின்று இவர்கள் உனக்கு செய்கின்ற காரியம், பின்னின்று இவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க நின்ற விஷயம் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்திருக்கின்றது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சந்தர்ப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்றது. இனியாவது இதையெல்லாம் என் குழந்தை நீ தெரிந்திட வேண்டும். இனியாவது என் பிள்ளை இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ உணர்ந்திட வேண்டும். கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் என்னவென்று என் பிள்ளை யோசித்து ஒருபொழுதும் கலங்காதே. கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவென்று என் பிள்ளை நீ அதிகமாக நினைத்து கலக்கம் கொள்ளாதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்க வேண்டும். உனக்கு வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்கு முதலில் இந்த துரோகம் அழிய வேண்டும்.
எப்படி செய்வதையெல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல உன்னோடு பழகி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் இனிமேலும் எதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன் என்று அவர்கள் நினைக்க முடியாது. நான் பார்த்தது வேடிக்கை அல்ல. ஒவ்வொருவருக்குமான நேரம் அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்பு. அதை இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. இனிமேல் அடுத்தது என்னவோ அதை அவர்கள் அனுபவிக்கத்தானே வேண்டும். நான் செல்வது இந்த துரோகத்தின் இல்லத்திற்குத்தான். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், கருப்பா, இவர்கள் இல்லத்திற்கு நீ செல்வதற்கு நான் எதற்கு பயப்பட வேண்டும் என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, பயம் எதற்கு தெரியுமா? கருப்பன் அவ்வளவு எளிதில் துரோகிகளை விட்டுவிட மாட்டேன். கருப்பன் அவர்களை அழித்து விடுவான் என்கின்ற பயத்தை பற்றி தான் சொல்கின்றேன். எவ்வளவுதான் உனக்கு துரோகங்களை செய்தாலும், எவ்வளவுதான் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும், நீ ஒரு பொழுதும் அவர்கள் உன்னை பிரிய வேண்டும் என்றோ அவர்கள் கருப்பன் கொடுக்கின்ற கஷ்டங்களை நிச்சயமாக வேதனைப்படுவதையோ உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் துரோகம் செய்கிறார்கள் என்று தெரிந்துதானே இத்தனை காலமும் அவர்களோடு பழகி கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, இந்த துரோகத்தை வீழ்த்த நினைக்கும் பொழுது இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று கவனிக்க வேண்டும். எல்லா நிலையிலும் நமக்கான நம்பிக்கையையும் நமக்கான மாற்றங்களையும் நிறைவாக கொடுக்கின்ற இந்த வாழ்க்கை இப்பொழுது இந்த துரோகத்தின் இல்லத்திற்கு இந்த கருப்பனை செல்ல வைத்து அவர்களின் ஆட்டத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டியதாக மாறியிருக்கின்றது. அவர்கள் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து முடிந்து விட்டது. இதனால் பல சறுக்கல்களை இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்தாய். பல பிரச்சனைகளுக்கு பிறகுதான் இந்த துரோகத்தை நீ அடையாளம் கண்டுபிடித்தாய். ஆனால் இவையெல்லாம் நடப்பதற்கு முன்பாகவே உன் அப்பனுக்கு தெரியும் இவர்கள் எப்பேற்பட்ட மனநிலையோடு உன்னோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதும், இவர்கள் எப்பேற்பட்ட மனநிலையோடு உன்னோடு பேசுகிறார்கள் என்பதனையும் நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு நீ எல்லா சூழ்நிலையிலும் உண்மையாக இருந்து விட்டால் அது போதும். எப்பொழுதுமே உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டியபடி மன விருப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் முன்னின்று செய்யக்கூடிய விஷயம். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம்.
இனி உனக்காக எப்பொழுதும் இந்த கருப்பன் நான் வருகிறேன். இனி உனக்காக எப்பொழுதும் உன் அப்பன் நான் வந்து உனக்கான நம்பிக்கையை தருகிறேன். எதற்குமே என் பிள்ளை கலங்க வேண்டாம். அப்பன் நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று நான் தெரியப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும். அப்பன் சொல்வது எல்லாமும் உனக்கு என்னவென்று தெரியப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்த விஷயங்கள், நடக்கக்கூடிய விஷயங்கள் என்று அத்தனையும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். இனி எதற்கும் என் பிள்ளை கலங்காமல், எந்த நிலையிலும் என் பிள்ளை வருந்தாமல் உன்னோடு நான் இருப்பதை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அப்பன் துரோகத்தை ஒழித்து கட்ட புறப்படுகின்றேன். இந்த துரோகத்தை அவர்களுக்கு இன்னொருவர் செய்யும்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கப் போகின்றேன். உனக்கு கொடுத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த விஷயங்களை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? உனக்கு கொடுத்ததற்கு எல்லாம் சேர்த்து வைத்த கஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக நான் சொல்வது போல எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அப்பன் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் செயல்படுத்த நினைக்கின்றேன். இந்த கருப்பன் முன்னின்று அத்தனை விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். நீ எந்த காலத்திலும் எதையும் எண்ணி கலங்காதே. எந்த நேரத்திலும் எதையும் யோசித்து நீ வருந்தாதே. உனக்கு வேண்டியது எல்லாம் வேண்டியபடி கிடைக்கும். நீ விரும்பியது எல்லாமும் விரும்பியபடி உனக்கு கிடைக்கும். எல்லா நிலையும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ நினைத்து கலங்காமல் இருந்து விட்டால் அது போதும். கருப்பன் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி தந்திடுவேன். கருப்பன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி தந்திடுவேன். இந்த துரோகம் இனி உன் பக்கம் திரும்பாதபடி அப்பனின் ஆட்டம் நிச்சயமாக இருக்கும். இவர்கள் செய்த பாவத்திற்கு பலன்கள் கிடைக்கும். இனி என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் சரியாகி உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.